ஓகே, நான் மியூசிக் கவலை இல்லைடா, அவரை தூக்கி எங்கேயோ கொண்டு போவார் படத்துன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் பட் நீங்களும் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அவர் கதை நரேட் பண்ணும்போது அர்ஜுன் தாஸ் மணிமுத்துவா நான் அவர் வந்து என்கிட்ட கேட்டார். நான் வாஸ் லைக் ஓகே, பட் படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் உங்களுக்கு தான் வந்து. So thank you so much Imman sir for that. இந்த படத்தில் காளி சார் அநீதியில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த படத்தில் எந்த சீனும் ஒன்றா ஷூட் பண்ண முடியல. பட் அந்த வார்த்தை தங்கப்புள்ள அது ஒட்டிக்கிச்சு. அண்ட் அன்றைக்கே சார்கிட்ட சொல்லியிருந்தேன், ப்ரொமோஷன் டைமில் அநீதி ப்ரொமோஷன் டைமில் மீட் பண்ணியிருந்தேன், சொல்லியிருந்தேன், you know sir ஒரு படம் ஒன்றா பண்ணோம். அண்ட் ஃபைனலி பாம் நடந்துச்சு. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அப்பாலேருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரோலுக்கு வந்திருக்காரு. ஸோ அதுலேயே அவரோட வேர்சட்டாலிட்டி பற்றி பேசுறது எனக்கு எந்த தகுதி இல்லை. பட் ஆனாலும் phenomenal actor and wonderful human being. So thank you Kali sir. அந்த வெயிட் தூக்குனதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த தோசை மேட்டர் தான் காமெடியாக இருந்தது. பட் ஓகே, அதை இன்னொரு நாள் பேசுவோம், டைம் எடுத்துக்க விரும்பல. லாட் ஆஃப் ஆக்டர்ஸ் நான் குவிக்காக மென்ஷன் பண்ணிடுறேன் எவ்ரி ஒன்ஸ் நேம்ஸ். இல்லை இல்லை வேண்டாங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாவம். குவிக்லி எஸ், சரவணன் பிரதர் இங்கே இருக்காரு. Thank you brother, happy working with you. In fact இந்த படத்தில் நான் லீட் இல்லை, விஷால் அவரோட ரைட்டர்ஸ் அண்ட் நிறைய ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க. அது சரவணனா இருக்கட்டும், நம்ம டிஎஸ்கே பிரதராக இருக்கட்டும், காளி சாராக இருக்கட்டும், சிவாத்மிகா இருக்கட்டும், நாசர் சாராக இருக்கட்டும், அபிராமி மேமாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படம், அவங்க தான் இந்த படத்தோட லீட்ஸ். நான் நானும் அதில் ஒரு குட்டி பார்ட்டாக இருக்கேன். பட் விஷால் இந்த writers, full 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 credit to all of you. Lot of actors இருக்காங்க இந்த படத்தில். குவிக்காக அவங்க பேர் மட்டும் சொல்லிடுறேன். I want to thank them. The writers of course Manikandan, Abhishek and Magizhnan, thank you so much. Shivathmika, I come to you. <laughs> Okay, Kichcha Ravi, Singam Puli sir, thank you. Sabareesh Sabareesh Balasaravanan, thank you. Priya, thank you so much. Tamilarasan, Pooviyar இல்லை, but Pooviyar thank you. Kavya, Rohan, Gopinath, Sivan, Sivamaran and Imtiaz, thank you thank you thank you so much. நீங்கள் எல்லாரும் ஈக்குவலாக இந்த படத்தில் அவ்வளோ எஃபர்ட், அவ்வளோ நாட்கள் நைட் ஷூட் பண்ணி ஒரு ஃபேமிலி தான் ஷூட் பண்ணோம். So thank you. Bomb is என்னோடது எவ்வளவோ அவ்வளோதான் உங்களதும். நீங்கள் இல்லைன்னா பாம் கண்டிப்பாக இல்லை. So this.